Sivanmalai Road.
வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போது நம்ம சிவன் மலைக்கு வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி எங்களுக்கு வெட்டிங் டே அப்படிங்கிறனால சிவன் மலைக்கு வந்து சிவனை தரிசிக்கலாம் அப்படின்ட்டு சுக்ரீஸ்வரர் சாமி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம சிவன் மலைக்கு வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கும் பாருங்கள், கூட்டம் எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. வாங்க மேலே போய் பார்த்துடலாம். சிவன் மலைக்கு டோல்கேட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அங்கே பாஸ் வந்து 20 ரூபா கொடுத்து கட்டிட்டு இப்போ நம்ம காரில் வந்து மலை ஏறுறோம். இதுதான் சிவன் மலை. நிறைய பேர் வந்திருப்பீங்க, வெளியூரில் இருக்கிறவங்க வந்திருக்க மாட்டீங்க. அதை பார்த்துருங்க. சின்ன மலை தான், ஆனால் அழகாக இருக்கும். எப்போவுமே முருகர் வந்து மலை மேலே தான் இருப்பார். இதுதான் சிவன் மலை ரோடு. பெருசாலாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அழகாக இருக்கும். நம்ம சிவனை தேடி போயிட்டுருக்குறோம். பாருங்கள், கொஞ்சம் தூரம் தான் ஏறணும், அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ டீலாவாக தெரியுது. இதுதான் அந்த மலை, சிவன் மலை. காங்கேய ரோட்டில் காங்கேயத்துக்கு முன்னாலேயே இருக்குது. இது வந்து ரொம்ப காலமாக, நீண்ட காலமாக இந்த கோவில் இருக்குது. நாங்களும் சின்ன வயசுலேருந்து இங்கே வந்திருக்கோம். கடவுளின் அருள் கிடைக்க நம்ம தரிசிக்க நம்ம சிவனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நீங்களும் வரணும்.
முருகர்.
முருகரா? ஐயோ, அப்போ சிவன் மலைன்றது இதுக்கு பேர் வந்து சிவன் மலை, ஆனால் மேலே இருக்கிறது முருகர். முருகரை தரிசிக்க போயிட்டுருக்குறோம். பாருங்கள், ஏர் bend ஏர் bend ஏர் bend ஏர் bend. இது ஒரு ஏர் பெண்டு ஏறியாச்சு. மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க. ஒரு ஸ்பீடு பிரேக்கர் ஏறி இறங்கியாச்சு. கல்யாண நாளை முன்னிட்டு கோயில் தரிசனத்தை செய்து கொண்டு இருக்கிறோம். பசங்களாம் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. நான் கார் ஓட்டி பழகினதே இங்கே தான், இந்த மலை மேலே தான். பாருங்கள், டீலாக தெரியுதா? அவ்வளோதான், ஒரு 2-3 நிமிஷத்தில் நம்ம மேலே வந்துடலாம். இதுதான் சிவன்மலை ரோடு. முருகரை தரிசிக்க போயிட்டுருக்குறோம். கார் வருது, பார்த்து போகணும், கவனமாக இருக்கணும் எல்லாம் அனைவரும். ஒரு ஃபேமிலி வண்டியில் வர்றாங்க. நல்லா பட்டை போட்டிருக்காங்க, குழந்தை முதல் கொண்டு எல்லோரும். எந்த நாள்னு இல்லை, எல்லா நாளுமே கூட்டமாக தான் இருக்குது கோயிலில். இங்கே பாருங்கள், டீலாக எப்படி தெரியுதுன்னு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதான் சிவன்மலை பாதை. டூ வீலரில் வரலாம், கார்லேயும் வரலாம். படி இருக்குது, படியில் நடந்தும் வரலாம். இதான் வந்தாச்சு பாருங்கள், அவ்வளோதான். இதுதான் சிவன்மலையின் தோற்றம். கார் நிறுத்தும் இடம். எங்கே போடலாம் காரை? இது படி, படி இதில் ஏறி போகணும் பாருங்கள். நான் காரில் இங்கே நிறையா இருக்குது, நம்மளும் போய் ஒரு இடத்துல பார்க் பண்ணிடலாம். நிழல் எங்கே இருக்குன்னு பாருங்கள். நிழலில் கொண்டு போய் பார்க் பண்ணிடலாம். நிழலை பார்த்துட்ருக்குறேன்.